அருட்பெரும் ஜோதி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சட்கோண மேடை. ஆம், முருகனுக்குரிய சட்கோண எந்திரத்தோடு இருக்கக்கூடிய சூட்சமமாக வெளிப்படக்கூடிய ஆறு நட்சத்திரங்கள். ஆறுமுகன் நமக்கு ஆறுதலை தர இதை நாம் பூஜையறையில் வைத்து வழிபடுவது மிகவும் நல்லது. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒரு சூட்சமமான விளக்கங்கள் உண்டு. ஓம் ஓம்காரத்தை குறிக்கக்கூடியது. சரவணபவவில் சா செல்வத்தையும், ரா கல்வியையும், வா முக்தியையும், நா பகை வெள்ளலையும், பா கால ஜெயத்தையும், வா ஆரோக்கியத்தையும் தரக்கூடியது. ஆறு படைகளுடைய ஆறு முகனுக்கு இந்த மேடையை நாம் பூஜையில் வைத்து வழிபாடுகளை செய்வதன் மூலமாக முழு அருளும் கிடைக்கும். எந்திரத்துடன் இருக்கக்கூடிய இந்த மேடையை நமது குபேரபீடத்தில் வைத்து உங்களுக்காக பூஜை செய்து தர இருக்கின்றோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.